நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடிய ஒரு பெல் ஐக்கான் வரும், அதுவும் சேர்த்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம போகிற வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு ஆண்களுக்கான வீடியோ தான். ஸோ மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ரெண்டே ரெண்டு சின்ன வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை ஆண்மை சம்மந்தப்பட்ட பிரச்சனை தாங்க. அது மட்டும் இல்லைங்க, விந்து முந்துதலையும் வந்து தடுக்கிறதுக்கு நிறையா பேர் வந்து நிறையா விதமான மெத்தடை வந்து யூஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ இப்போ நான் சொல்கிற இந்த மெத்தடை நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். உண்மையிலேயே வந்து நல்ல ரிசல்ட் இருக்கும். நீங்கள் எந்த ஒரு இயற்கை அதாவது எப்படி சொல்கிறது, வயகரா வந்து மாத்திரை வந்து எடுத்துக்கிற வேண்டிய அவசியம் இல்லை. அதை விட வந்து 100 மடங்கு வந்து பர்ஃபெக்டாக வந்து இது வந்து வேலை செய்யும். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு சின்ன வெங்காயம் தான், செலவே இல்லைங்க. ரெண்டு சின்ன வெங்காயத்தை எடுத்துகிட்டு ஒரு உரலில் வச்சு இதை வந்து நல்லா வந்து இடிச்சிடுங்க. உண்மையிலேயே வந்து வயகராவை விட பல மடங்கு பல மடங்கு வந்து பயனை தருங்க. இதை வந்து நல்லா வந்து நம்ம இடித்து எடுத்துடணும். நார்மலாக நம்ம சின்ன வெங்காயம் சாப்பிட்டாலே வந்து பார்த்திங்கன்னா விந்து முந்துதலை தடுக்கலாம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டைம் ஆகும். இப்போ நான் சொல்கிற இந்த மெத்தடில் வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உண்மையிலேயே ரிசல்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, கைகால் நடுக்கம், நரம்பு தளர்ச்சி, அதுக்கப்புறம் வந்து விரைப்புத்தன்மை குறைபாடு, இது எல்லாமே நீங்கிட்டு நீண்ட நேரம் வந்து தாமதத்தில் வந்து ஈடுபட வைக்குங்க. ஒரு பவுல் எடுத்துகிட்டு ஒரு கண்ணாடி டம்ளர் எடுத்துக்கோங்க. நம்ம இடித்து வச்சிருக்க இந்த சின்ன வெங்காயத்தை வந்து இதில் ஒன்றா சேர்த்துக்கோங்க. இதில் சேர்த்துட்டு இதில் ஒரு டம்ளர் அளவு வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இதை வந்து நீங்கள் தினமும் வந்து சாப்பிட்றீங்க பார்த்தீங்களா, காலை, மதியம், இரவு, இந்த 3 நேரமும் வந்து நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி வந்து இதை குடிச்சிட்டு சாப்பிடுங்க. 3 நேரமும் சாப்பிடலாம், எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே கிடையாது. சில பேருக்கு வந்து ஜலதோஷம் பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு 2 நாள் வந்து ஸ்டாப் பண்ணிட்டு திரும்ப வந்து கண்டினியூ பண்ணலாம். ஏன்னா சளி பிடிக்கிறதுக்கு வந்து நிறையா வந்து சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால தான் சொல்கிறேன், இதை ட்ரை பண்ணி பாருங்கள், உண்மையிலே நல்ல ரிசல்ட் இருக்கும். உங்களுக்கு ஏதாவது ஹெல்த் ரிலேட்டடாக வந்து ஏதாவது வீடியோ வேணால் மறக்காம வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் சீக்கிரம் அந்த வீடியோவை அப்லோட் பண்ணுறேன். யாரும் வந்து எந்த ஒரு மாத்திரை மருந்தும் எடுத்துக்கிறாம இந்த மாதிரி இயற்கை நேச்சுரலாக கிடைக்கக்கூடிய நம்ம ஒரு கஷாயமோ இல்லை இந்த மாதிரி ஏதாவது மூலிகை குடிநீராக இருந்தாலும் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இருக்காது. வருங்காலத்தில் வந்து நரம்பு சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையும் வராதுங்க. இது போன்ற இன்னொரு வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி.